வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களும் போய் அவங்ககிட்ட விசாரிக்கிற விதையில அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த இளநீர் கடை ஒரே வார்த்தை தான் சொல்லிடுறான், அம்மா இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணி இருக்காதீங்க, நீங்கள் போய் எங்கே பண்ணீங்களோ யார் பண்ணீங்களோ நீங்கள் யாருன்னே ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது, என்கிட்ட வந்து என்ன இளநீர் என்ன மயக்க மருந்துன்னு இருக்கீங்க, போலீஸை வர வச்சிடும் ஜாக்கிரதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலியை மிரட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அஞ்சலிக்கு ஒரு பக்கம் அல்லு விட்டுருதுங்க. இந்த ஐடியா யாருக்கு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கிய ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி விஷயமெல்லாம் ரொம்பவே பிளாப்ஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ என்னம்மா பண்றது, எனக்கு பயமா இருக்கு, அவகிட்ட ஒன்றும் இல்லைன்னா வந்தா அந்த மாதிரி அதட்டி பேசுங்க, அவளே வாயை முன்னு ஒரு பக்கம் பயந்துன்னு சைலண்டா போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரிம்மா சரிம்மா நீ சொல்றதுனால அது கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நான் போய் இதே ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காரு. என்னடா இது சொன்ன மாதிரியே அந்த அம்மா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க. அப்படியே சும்மா அல்லு விட்டு ஒரு பக்கம் பயத்துல அஞ்சலி இருந்து சைலண்டா அந்த இடத்த விட்டு போயிடுறா. இவங்ககிட்ட இதுக்கு மேல பேசி பிரோஜனம் இல்லை, இவன் நம்மளவே தண்ணி காட்டுருவான் நடக்குது மேசி, அதனால நம்ம வேலையை நான் இப்போ இப்போதைக்கு பார்க்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு ஒரேடியா கோட்டை அடிச்சு விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் இருந்து ஒரு பக்கம் எங்க கௌதம் கோட்டையை கட்டி கொடி கட்டி மேல வந்துருவாருன்னு சொல்லிட்டு அதை வரவிடாம அந்த சாயில் டெஸ்ட்லேயே நிறுத்தி வச்சுட்டு இருக்காரு. ஆனா இதை எப்படியாவது நம்ம அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல் அதிகாரி கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2-3 அதிகாரி பார்க்குறாங்க. எல்லாமே எஸ்எஸ்கேவோட ஆளாவே இருக்காங்க. அதுக்கு மேல உயர் அதிகாரி இருக்காரு. என்னது எஸ்எஸ்கே அவன் யாரு பிள்ளைக்கா பையன், அவனுக்காக நான் பயந்துன்னு உங்களுக்கு இது பண்ணுமா, காசுக்காக அடி பண்ணிடுறோம் இல்லை இந்த சத்தியமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக் விடுறாங்க. ஆனா அவன் எவ்வளவு பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரி நம்மளுக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அவர் பக்கம் ஒரு பக்கம் உதவி செய்யறாரு நம்ம கௌதமுக்கு. உதவி செய்யறதோட மட்டும் இல்லாம கௌதமுக்கு எல்லாமே அப்ரூவல் கொடுத்துறாங்க. கௌதமும் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை அப்ரூவல் கொடுக்க சொன்னதே எஸ்எஸ்கே தான். என்னடா சொல்ற அப்படின்னு சொல்ல, ஏன்னா ஆல்ரெடி எஸ்எஸ்கே வந்து பத்திரத்தை வாங்கி வச்சுருக்காங்க, அதை வச்சு நீ எதனா ஒண்ணு பண்ணி கோட்டையை கட்டுறதுல இருந்து அவனுக்கு ஆப்பு வச்சு விடணும், அவன் ஃபர்ஸ்ட் கடங்காரன் ஆகணும். இப்பயே நிறுத்திட்டா அவன் அடிமட்டத்திலே நின்றுவான். ஆனா அவனை கடங்காரன் ஆக வச்சு நிக்க வச்சா அவன் வாழ்க்கையில திருப்பி எந்திரிக்கவே முடியாது. அந்த கடனை தீர்க்கறதுக்கே அவன் வாழ்க்கை பூரா சம்பாரிச்சு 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 அவன் வாழ்க்கையே போயிடும். ஃபர்ஸ்ட் நம்ம அவனை கடங்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் பிளான் பண்ணிட்டாரு. அதே மாதிரி கரெக்டாக நம்ம கௌதம் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்றாரு. கரெக்டாக பாதி வேலை முடியிற நேரத்துக்கு கரெக்டாக அந்த எஸ்எஸ்கே வந்து இது என்னோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை காட்டுறாரு. உடனே பக்குன்னு ஆயிடுது, திக்குன்னு ஆயிடுது, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே ஆட்டை போட்டது கோட்டையை போட்டது எல்லாமே தெரிய வருது. இப்போ என்ன பண்றது ஏது பண்ணுறது தெரியாம ஒரு பக்கம் திருத்துன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு ஏதோ ஒரு முடிவே இல்லையா, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுன்னு இருக்காங்க எல்லாரும். ஒரு பக்கம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு எதனா ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் கடவுளை நம்பி வேண்டின்னு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வேண்டுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்ற வழியில திடீர்னு மகேஷை மீட் பண்றாங்க. மகேஷ் வந்து கார்த்திக்கிட்ட கையும் களவும் மாட்டிடுறாங்க. கார்த்தியும் மகேஷும் ஒரு பக்கம் சண்டை மேல சண்டை, அப்படியே சும்மா அடிச்சு அப்படியே சும்மா துவம்சம் பண்ணிடுறாங்க. மகேஷ் வந்து யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்து கேட்க, கார்த்தி வந்து ஏடா என் பொண்டாட்டிக்கு வந்து நீ பேசுனுங்கிற, நீ யாருன்னு சொல்ற, அந்த போன்ல அப்படி என்னதான் வீடியோ வச்சுருக்க, காட்டு காட்டுன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எதுவுமே காட்டாம ஒரு பக்கம் மறைக்க, இதுல இருந்தே தெரியுதுடா இதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தி அதை நூதனமா ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.